மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பத்து அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி மதுரையில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம். களப்பணியாளர்களின் பணிச்சுமையை குறைத்திடுக, தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியை மீண்டும் வழங்கிடுக, துணை ஆய்வாளர்கள் ஊதிய முரண்பாட்டை களைந்திடுக, ஒப்பந்த முறையில் நில அளவர் நியமனத்தை கைவிடுக உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு மதுரை மாவட்ட மையம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் வேலைநிறுத்த போராட்டம். மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ராஜ்குமார் தலைமையில் நாற்பத்தி எட்டு மணி நேர வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு அதன் மாநில செயலாளர் முத்து முனியாண்டி மற்றும் நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு மதுரை மாவட்ட நிர்வாகிகள், ஆண்கள், பெண்கள் மற்றும் பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழக அரசுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பினர்.
உடனடியாக வழங்கிடுக. பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மாநில செயற்குழு எடுத்த முடிவுகளின்படி இன்று பத்து அம்ச கோரிக்கை நிறைவேற்ற வலியுறுத்தி இரண்டு நாள் பதினைந்து பதினாறு ஆகிய இரண்டு நாள் வேலை நிறுத்தை வேலை நிறுத்தத்தை தொடர்கிறோம். அதற்கு முன்னோட்டமாக இன்று அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பணிச்சுமை, களப்பணியாளருக்கு மிகுந்த பணிச்சுமை பணிச்சுமையை போக்கவும், புல உதவியாளர் என்கிற ஒரு இனத்தையே அழித்து அவுட் சோர்சிங் முறைக்கு வித்திட்ட இந்த அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். எம்எஃப்எஸ் அது பேசிக்கில் குறுவட்ட அளவர் பதவி உயர்வு, ஒவ்வொரு நில அளவருக்கும் அடுத்த பதவி உயர்ன குறுவட்ட அளவர் பதவி உயர்ன இன்று வரை அரசு எங்களை ஏமாற்றி கொண்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. இதை உடனடியாக வழங்க வேண்டும் சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். அது போக துணை ஆய்வாளர், வட்ட துணை ஆய்வாளர் இவங்களுக்கு உண்டான ஊதிய முரண்பாடு கலைந்திடவும், அவுட் சோர்சிங் முறை, அதாவது நாங்கள் வந்து நிரந்தர பணியாளர் கேட்கிறோம். படித்துவிட்டு இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து விட்டோம். நிறைய நம்ம பார்த்துருக்கோம், நிறைய படித்துட்டு வேலை இல்லாமல் இளைஞர்கள் இருக்கப்ப அவங்களுடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய வாழ்க்கையை இருட்டடிக்கும் சூழ்நிலையாக இன்றைக்கு தனியார் மையம் லைசன்ஸ் சர்வேயர் என்கிற முறை அரசு கையில் எடுத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது பேரை வந்து பணி நியமனம் செய்கின்றார்கள். நம்மளுடைய கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை, தனியார் மையத்தை விட அதே இளைஞர்களை நிரந்தரப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறோம். இது போன்ற முக்கியமான பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டு நாள் பதினைந்து பதினாறு இரண்டு நாட்கள் வந்து நாங்கள் வேலை நிறுத்த போராட்டம் செய்கிறோம். அதன் முன்னோட்டமாக இன்று இன்று ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இதில் அரசு வந்து எங்களுக்கு சாதகமான முடிவை அறிவிக்கவிட்டால் மாநில மையம் மீண்டும் கூடி அடுத்த கட்ட போராட்டங்களை அறிவிப்போம்.
உங்கள் பேர் என்ன பொறுப்பு சார்?
முத்துமுனியாண்டி, மாநில செயலாளர், தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.